நான் வந்து இப்போது Pre-programmed Computers அப்படிங்கிற நிரூபிக்கிறதுக்கு இரண்டு வெற்றியாளர்கள் சொன்ன கதை. வெற்றியாளர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற்று எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வெற்றியை பெற்றவர்கள், தன்னம்பிக்கை பேச்சாளர்கள், பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் ஆங்கிலத்தில் சொல்கிற அந்த சுய முன்னேற்ற பேச்சாளர்கள், இவர்களையெல்லாம் நான் இவர்களை நம்புவதில்லை, இவர்கள் வார்த்தைகளை நான் நம்புவதில்லைன்னு ரொம்ப பட்டவர்த்தனமாக வெளிப்படையாக சொல்கிறார். வாழ்வும் இறைவன் ஒரு நோக்கத்தோடு படைத்திருப்பான். அப்போ நோக்கத்தோடு படைத்திருப்பான்னா என்ன? ஏற்கனவே இந்த நோக்கங்களுக்காக படைக்கப்பட்ட கம்ப்யூட்டர்ஸ். நோக்கங்கள் அப்படின்னா அதை பதிவு செய்யணும். என் நோக்கம் நிறைவேறணும் அப்படின்னா நான் கம்ப்யூட்டரில் தகுந்த மாதிரி ஒரு program பண்ணி வைக்கணும். தமிழ் அகம் டைம்ஸ் நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். கடவுள் படைத்த Pre-programmed Computers, மனித உடல். அந்த உடல் வாழும் காலம் வாழ்க்கை என்று அழைக்கப்படுகிறது. இந்த வாழ்க்கை இறைவனால் இவனை படைப்பதற்கு முன்பாகவே, அந்த உடல் படைக்கப்படுவதற்கு முன்பாகவே இந்தந்த நேரத்தில் இந்தந்த வினாடிகளில் என்னென்ன நிகழ்வுகள் நகழும், இன்னாரை சந்திப்பான், இவனுடைய வாழ்க்கை இப்படியெல்லாம் டேர்ன் ஆகும். இதில் வெற்றி தோல்விங்கிறதுக்கு அந்த ப்ரோக்ராமில் எந்த விதமான லாங்குவேஜும் கிடையாது. வெற்றி தோல்விங்கிறது இவனுடைய மூளை செயல்படுற, இவனுடைய மூளை எடுத்துக்கிற விஷயம். அப்புறம் ப்ரீ program எங்கே பண்ணுறாரு அப்படின்னா மூளையில் ஒரு இடத்துல பண்ணி வச்சுருக்காரு. இதை தெரிஞ்சுக்கணுன்னா என்ன வேணும்? ஞானம் வேணும். அது மூளை, அறிவு, அதுக்கப்புறம் அடையக்கூடிய ஞானம். இந்த நிலையடையத்தான் நிறைய நமக்கு வழிமுறைகள் இருக்குது. அதுக்குள்ளே போகல. நான் வந்து இப்போது Pre-programmed Computers அப்படிங்கிற நிரூபிக்கிறதுக்கு இரண்டு வெற்றியாளர்கள் சொன்ன கதை. வெற்றியாளர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற்று எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வெற்றியை பெற்றவர்கள் இரண்டு பேரை மட்டும் எனக்கு நான் அறிந்த, நான் வாழ்ந்த சமகாலத்தில் வாழ்ந்த இரண்டு வெற்றியாளர்களுடைய வார்த்தைகளிலிருந்து நான் கூறுகிறேன். ஒருவர் மதுரா டிராவல்ஸ் பாலன் ஐயா பேசுகிற நிறைய காணொலிகளை நான் பார்த்துருக்கேன். அவருடைய பேச்சுடைய துணி, குரல் வளம், சொல்லும் விதம், the delivery of speech எல்லாமே அபாரமாக இருக்கும். அவர் எந்த கல்லூரியிலும் இதற்காக சிறப்பு பயிற்சி பெற்றவர் அல்ல என்பது நான் அறிந்த வரையில். மேலும் அவர் இப்படியெல்லாம் பேச வேண்டும் என்று ஏதோ முன்னேற்பாடோடு வரும் நபர் போல கூட தெரியவில்லை. அவருடைய நிறைய காணொலி பேச்சுகள், அவர் எங்கெங்கே அவர் வாழ்வில் சந்தித்த பல சம்பவங்களை தொகுத்து மதுரா டிராவல்ஸ் பாலன் அவர்கள் சொல்வார்கள். அதில் ஒரு காணொலியில் நான் கேட்ட ஒரு வார்த்தை அவர் சொன்னது, நீங்கள் அந்த காணொலி எந்த டிவிக்கு பேட்டி கொடுத்தாருங்கிறது ஞாபகம் இல்லை, ஆனால் அவர் சொன்னது ஞாபகம் இருக்கு.
இந்த தன்னம்பிக்கை பேச்சாளர்களை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க அந்த நிகழ்ச்சி நடத்துபவர். அவர் சொல்கிறாரு, தன்னம்பிக்கை பேச்சாளர்கள், பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் ஆங்கிலத்தில் சொல்கிற அந்த சுய முன்னேற்ற பேச்சாளர்கள், இவர்களையெல்லாம் நான் இவர்களை நம்புவதில்லை, இவர்கள் வார்த்தைகளை நான் நம்புவதில்லைன்னு ரொம்ப பட்டவர்த்தனமாக வெளிப்படையாக சொல்கிறார். ஏன் நம்புறது இல்லை அப்படின்னா, ஒவ்வொருவரையும் அதாவது ஒவ்வொரு உடலையும், நான் என்னுடைய பாசையில் சொல்கிறேன், ஒவ்வொருவரையும் இறைவன் படைத்ததற்கு ஒரு காரணம் இருக்கிறது. இந்த காரணத்தை மாற்றி இந்த சுய முன்னேற்ற பேச்சுகளையோ அல்லது செல்ஃப் டெவலப்மெண்ட் ஸ்பீச் இந்த மாதிரி இதுகளையோ கேட்டு ஒருத்தருடைய வாழ்க்கை மாறிடும் அப்படிங்கிறதுல எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறார். ஏன்னா ஒவ்வொருத்தர் படிச்சதுக்கு ஒரு காரணம் இருக்குது. நீங்கள் அதுலேருந்து அவரை விலக்கி அந்த விளக்குலேருந்து அவரை உங்கள் பாதை கொண்டு வரணும் அப்படின்னா அதில் வந்து எனக்கு நம்பிக்கை இல்லை. ஒருவேளை இந்த சுய முன்னேற்ற நூல்களெல்லாம் படித்து ஒருவர் திருந்தி கொள்வாரே ஆனால் அது கூட அந்த Pre-programmed கம்ப்யூட்டர்ஸில் தான் இருக்கணும். இப்போ இந்த Pre-programmed computers நான் சொல்கிறேன் இல்லையா, ஏற்கனவே முன்னாலேயே நம்ம மைண்டுக்குள்ளே பதிய வைக்கப்பட்ட நிகழ்வுகள் அப்படின்னு சொல்கிறேன் இல்லையா, இந்த மாதிரி சொல்கிறதுக்கும் ஜோதிடத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது அப்படிங்கிறத இந்த காணொலியினுடைய கடைசியில் நான் சொல்கிறேன். ப்ரீ ப்ரோக்ராம்டுனா ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட ஒரு இயந்திரம் தான் உங்களுடைய மனது, சாரி உங்களுடைய மூளைன்னு சொல்கிறீங்க இல்லையா. அப்போ ஜோதிடம்னு சொல்கிறாங்கல்ல, அவங்களும் இப்படி தானே சொல்கிறாங்க. நீங்கள் ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கீங்க, உங்கள் வாழ்க்கை ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டது, கடவுள் தான் உங்களை காப்பாற்றுவார், அப்படி இந்தந்த நேரத்தில் இந்த நகரம் கிரகங்களுடைய பார்வையெல்லாம் சொல்கிறாங்களா, அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் அப்படிங்கிறதுக்கு நான் கடைசியாக இந்த காணொலியுடைய கடைசியில் சொல்கிறேன். சரி, இரண்டு வெற்றியாளர்களை சொல்வேன் என்று சொன்னேன். முதல் வெற்றியாளர் பாலன், எல்லோரும் ஊரறிந்த நாடறிந்தவர் உலகறிந்தவர். அவர் சொன்ன அந்த வார்த்தை தான், ஒவ்வொருவருடைய வாழ்வும் இறைவன் ஒரு நோக்கத்தோடு படைத்திருப்பான். அப்போ நோக்கத்தோடு படைத்திருப்பான்னா என்ன? ஏற்கனவே இந்த நோக்கங்களுக்காக படைக்கப்பட்ட கம்ப்யூட்டர்ஸ். நோக்கங்கள் அப்படின்னா அதை பதிவு செய்யணும். என் நோக்கம் நிறைவேறணும் அப்படின்னா நான் கம்ப்யூட்டரில் தகுந்த மாதிரி ஒரு program பண்ணி வைக்கணும். என்னுடைய நோக்கம் அப்படிங்கும்போது கடவுள் அவருடைய நோக்கத்துக்காக ஒரு படைக்கிறார். அவருடைய நோக்கமோ அல்லது இந்த மனிதனுடைய விதியோ ஏதோ ஒன்று அப்படி வச்சுக்கோங்க. ஆனால் இறைவன் நோக்கங்களுக்காக படைக்கிறார் மனிதர்களை. இறைவன் மனிதர்களை நோக்கங்களுக்காக படைக்கிறார் என்றால் எந்த நோக்கங்களுக்காக படைக்கிறார் என்பதை அறிந்து கொள்வதற்கு மிகப்பெரிய ஞானம் வேண்டும். அது பட்டறிந்தவர்களுக்கும் சில சமயங்களில் கற்றறிந்தவர்களுக்கும் வரும். கற்றறிந்தவர்களை நான் குறைத்து மதிப்பிடவில்லை, பட்டறிந்தவர்களுக்கு மிக அதிகமான வாய்ப்பு உண்டு. காரணம், விவேகானந்தரின் ஒரு சொல் உண்டு, நீ கால்பந்தாட்டம் ஆடுவதை விட கீதையை படி, மன்னிக்கணும், கீதையை படிப்பதை விட கால்பந்தாட்டம் ஆடு உனக்கு வாழ்க்கை புரியும். அது என்ன கீதையை படிக்கிறதை விட கால்பந்தாட்டம் ஆடு உன் வாழ்க்கை புரியும்னு விவேகானந்தர் ஏன் அப்படி சொன்னார்? கீதையில் என்னென்ன நடக்கும், அதாவது வாழ்வினுடைய சில விதிகள் வந்து உங்களுக்கு பகவத்கீதை படிக்கும்போது புரிய வரும். அது ஒரு குருஷேத்திரா, ஒரு வார் பீரியடில் ஒரு ஒரு போர் புரிய போகிறவனுக்கு இறைவன் கொடுக்குற ஒரு உபதேசம். அப்படிதான் அந்த இதிகாசம் இருக்குது. அதை படித்தா உங்களுக்கு என்ன, பற்றற்ற வாழ்க்கையை நோக்கி வாழ்க்கை நகரும். அதுக்கு தான் கீதையை படிங்கள் சொல்கிறது. என்ன, பற்றில்லாத வாழ்க்கையை நோக்கி போயிடலாம். பற்றில்லாத வாழ்க்கையெல்லாம் அக்கா எதையுமே வெட்டேத்தியாக போகிறது அப்படி இல்லை. பற்று இருந்தாலும் அதில் ஒட்டியும் ஒட்டாமல் இருக்கக்கூடிய ஒரு ரகசியத்தை, ஒரு சங்கீத மொழியை அந்த கீதை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். அதை நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு அதெல்லாம் பண்ணாமல் நீங்கள் கால்பந்தாட்டம் ஆடுங்கள், வாழ்க்கை மிக எளிதாக புரியும் அப்படின்னு விவேகானந்தர் ஏன் சொன்னார் அப்படின்னா, கால்பந்தாட்டம் ஆடும்போது கால்பந்தாட்டத்துக்காக ஒரு கோல் போஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. அதை நோக்கி பந்தை செலுத்துவதற்கு ஒரு அணி திரண்டு அந்த பந்தை செலுத்துகிறாங்க. அதை செலுத்த விடாமல் ஒரு எதிரணியினர் நிற்கிறாங்க. இப்போது அந்த பந்தை உதச்சி உதச்சி நீங்கள் கோல் போஸ்ட் பக்கத்தில் கொண்டு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு அணி அப்படி கொண்டு போகுது. அப்போது திடீர்னு ஒரு எதிரணியிலேருந்து ஒருத்தர் வந்து அதை தட்டி விட்டு தான் சைடு தான் திசை நோக்கி கொண்டு போவான். அல்லது அந்த கோல் கீப்பரால் பிடிக்கப்படும். அந்த கடைசி நிமிடங்களில் நடக்குதுல்ல, அது இந்த இதுவரை முயற்சி செய்து கொண்டு வந்தவர்களுடைய மனதில் ஒருவித மனநிலையை உருவாக்கும். ஐயோ போச்சே அப்படின்னு. அதுக்கு தான் அவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அதுக்காக அந்த இடத்துல நின்று அந்த தடுப்பாட்டம் ஆடினவனை போட்டு நீங்கள் சண்டை போடுறதோ அல்லது அந்த கோல் போஸ்டில் பிடிச்சவனுக்கு போய் சண்டைக்கு போகிறதோ முடியுமா? முடியாது. ஏன்னா விதி. திரும்பவும் சொல்கிறேன், விதி. அங்கே நீங்கள் பேசாமல் தான் போகணும். எது நடந்தாலும் வாயை புத்திக்கிட்டு போகணும். இல்லைன்னா ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பிடுவாங்க. கொஞ்சம் வாழ்க்கை உங்களுக்கு இந்த கால்பந்தாட்டம் வாழ்க்கையும் ஒற்றுமை வருதா தெரியுதா? ஏதோ ஒரு மெல்லிய ஒற்றுமை உங்களுக்கு புலப்படும். அதைத்தான் விவேகானந்தர் என்ன சொன்னார்? கீதையை படிப்பதை விட கால்பந்தாட்டம் ஆடு, உன் வாழ்க்கை இன்னும் சிறப்பாக விளங்கும் அப்படின்னு சொன்னார். ஸோ இதுலேயுமே உங்களுக்கு Pre-programmed அப்படிங்கிற ஒரு சின்ன இடம் வருது. இறைவன் உங்களை ஒரு நோக்கத்திற்காக படைத்திருக்கிறார். அந்த ஐயா பாலன் சொன்னது, விவேகானந்தர் சொன்னது. நான் வெற்றியாளர்கள் என்று சொன்னது விவேகானந்தரை தவிர்த்து இரண்டு வெற்றியாளர்களை சொன்னேன். இன்னொரு வெற்றியாளர் யார்? ஐயா தமிழ் கடல் என்று அழைக்கப்படுகிற நெல்லை கண்ணன் அவர்கள். அவர் மறைந்து சில வருடங்களாகிவிட்டது. மறைந்த தமிழ் கடல் ஐயா நெல்லை கண்ணன் அவர் வந்து அவர் பேசும்போது ஒரு வார்த்தை சொல்கிறார். அவர் ஒரு உரையில் சொல்கிறார், அவர் மாதிரி நமக்கு வந்து அந்த திருமறை, திருப்புகழ், அந்த புராண கால இதிகாசங்கள், பாடல்கள் எல்லாம் சொல்லி பாடி நம்ம சொல்லக்கூடிய வாய்ப்பு இல்லை. ஆனால் அவருக்கு நல்லா சொல்கிறாரு, எப்படியாவது காப்பாற்றிடுவோம்னு நினச்சி எடுத்துகிட்டு போன சுப்பையா பிள்ளை இறந்து போயிட்டாரு. வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்ட பிள்ளைகளையும் இப்போ எல்லாம் அழுதாங்க. அப்போது அவர் ஒரு பாடல் சொல்லி, திருமூலர் பாடலோ ஏதோ ஒரு பட்டினத்தார் பாடல் சொல்லி சொல்கிறாரு, நீ யாரா அதை காப்பாற்றுறதுக்கு, படைக்கும் போதே எழுதிட்டான், இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு சுப்பையா பிள்ளை செத்து போயிடுவாருன்னு எழுதிட்டான், நீ யாரா இது பண்ணுறதுக்கு, உங்களுக்கு தெரியலை, மயக்கம், வாழ்க்கை இப்படியே நகரும், வாழ்க்கை இந்த எல்லையை நோக்கி செல்லும், நாம் இந்த எல்லையை நோக்கி சென்று விடுவோம், நாம் இதையெல்லாம் அடைந்து விடுவோம் அப்படின்னு நினைக்கிற. அவன் எழுதி வச்சு தான் வருவான். அவன் பிறக்கும்போது எழுதிட்டான், இந்த நோய் வரும், இந்த ஆஸ்பத்திரிக்கு போவான், அந்த இடத்துல சாவான், அல்லது இப்படி சாவான் அப்படிங்கிற எழுதி வச்சுட்டான். நீ யார் அதுக்கு மாத்துறதுக்கு அப்படின்னு அவர் பாஷையில் சொல்வார். நெல்லை பாஷையிலே ஐயா தமிழ் கடல் நெல்லை கண்ணன் அவர்கள் சொல்வார்கள். அவர் சொல்றதுல அவர் தமிழ் கடல், அந்த கடலுக்கு ஒரு சின்ன துளி எடுத்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன், எல்லாம் இறைவனால் உருவாக்கப்பட்டவை அப்படின்றத சொல்லியிருக்கேன். அப்போது இறைவனால் உருவாக்கப்பட்ட வாழ்க்கை தான் இது, Pre-programmed அப்படிங்கிறப்போ இந்த ஞானம்னு சொல்கிறோம், அறிவுக்கும் ஞானத்துக்கும் வித்தியாசம் உண்டு. அது என்ன வித்தியாசம் அடுத்தடுத்த அத்தியாயங்கள் நீங்கள் பார்க்கலாம். ஆனால் அறிவுள்ளவன் ஞானம் உள்ளவனாக மாறும் பொழுது அதுக்கு என்ன ஒரு உதாரணம் வேணால் சொல்கிறேன். ராவணனை வந்து ஐயா தமிழ் கடலில் நெல்லைக்கண்ணன் அவர்கள் ஒரு காணொலியில் குறிப்பிடுறாரு, ஒரு பேச்சுரையில் குறிப்பிடுறாரு. ஐயா அறிவு இருந்து அவன் எல்லாம் கற்றறிந்தவன் ராவணன், எல்லா மந்திரம் எல்லா இதையும் கற்றவன், சிவனை நோக்கி தவம் இருந்து அத்தனை வலிமையும் பெற்றவன். அவனுக்கு அறிவு இருந்தது, ஆனால் ஞானம் இல்லை. அதனால்தான் அடுத்தவர் மனைவியை தூக்கி சென்றான் சம்மதம் இல்லாமல். அடுத்தவர் மனைவி மீது ஆசை கொண்டு சம்மதம் இல்லாமல் தூக்கி சென்றான். எதனால்? அவனுக்கு ஞானம் இல்லை, அறிவு இருந்தது. இப்படி ஞானமும் அறிவும் உள்ள இடைப்பட்ட இடத்துல தான் நம்ம புரிதல் இருக்கு. நாம் அறிவை மட்டுமே நம்பி இயங்கிக் கொண்டிருக்கும் பொழுது நமக்கு ஞானத்தை பற்றிய சில விஷயங்கள் புலப்படாது. இந்த Pre-programmed computers அப்படிங்கிறதுல இது வருது. ஓகே, எனிவே இறுதியாக ஒரு உதாரணத்தை சொல்லி இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன். மறைந்த பத்திரிகை ஆசிரியர் ஐயா சோ அவர்கள், சோ ராமசாமி அவர்கள் ஒரு முறை ஜோதிடத்தை பற்றி ஒருத்தர் கேட்டார். ஜோதிடம் நம்பிக்கை இருக்கிறதா அப்படின்னு. ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லை, ஆனால் வாழ்வினுடைய நிகழ்வுகள் ஒன்றுக்கொன்று தொடர்புடையவை அப்படின்றதுல எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனால் நமக்கு அது கண்ணுக்கு புலப்பட, நம்முடைய அறிவுக்கு புலப்படாதது அப்படின்னு சொன்னார். அதுக்கு ஒரு உதாரணம் சொன்னார். அந்த உதாரணம் நிறைய பேர் கேட்டிருப்பீங்க, என்னால் நான் சொல்கிறேன்.
சந்திரசேகர் ஆட்சி, மத்திய அரசில் சந்திரசேகருடைய ஆட்சி, ராஜீவ்காந்தியுடைய வீடு இருக்கிற ஏரியாவில் டெல்லியில் அவர் வீட்டுக்கு எதிர்த்தாப்புல ஒரு போலீஸ்காரர் சந்தேகத்திற்கு இடமா நிற்கிறார். போலீஸ்காரர் தான், ஆனால் அவர் பாதுகாப்பு அதிகாரியை போலவோ இவருக்கு பாதுகாப்பு கொடுக்க வந்தவர் போலவோ இவருக்கு தெரியல. இவர் படுக்கறையில் இருக்கிற ஜன்னல் வழியாக பார்க்குறாரு. அப்போ யாரோ நின்று இவருடைய வீட்டையே உற்று நோக்கிறத பார்த்துட்டு அந்த உற்று நோக்கும் விதம், அவர் நின்ற விதம், இதையெல்லாம் வைத்து இவருக்கு ஒரு யூகம், நம்மளை உளவு பார்ப்பதற்காக இந்த அரசாங்கம் ஏதோ ஒரு போலீஸை அனுப்பிச்சிருக்கு, ஹரியானா போலீஸை அனுப்பிச்சிருக்கு போல இருக்குன்னு இவர் நினைக்கிறார். யாரு? ராஜீவ்காந்தி. நினைச்ச உடனே உடனே ஃபோனை போட்டு தன்னுடைய தனக்கு மிக நெருக்கமான இரண்டாம் கட்ட தலைவருக்கு ஃபோன் பண்ணுறார். என்னை இந்த மாதிரி உளவு பார்க்குறாங்க என் வீட்டை அப்படின்னு. உடனே மறுநாள் அது ஒரு போராட்டமாக வெடிக்கிறது. எப்படி நீங்கள் ராஜீவ்காந்தியின் வீட்டை வந்து உளவு பார்க்க முடியும், உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது, காவல்துறையை வந்து ஏவி எங்களை இது பண்ணுறீங்க அது பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முயற்சி பண்ணுறாங்க காங்கிரஸ். ராஜீவ்காந்தியுடைய மைண்டில் தோணுனது அப்படி போராட்டமாக வருது. என் மேலேயே கோவப்பட்டுட்டியா, ஏன்னா எங்களையே சந்தேகப்பட்டுட்டியா அப்படின்னு சொல்லி இந்த ஆட்சியாளர்களுக்கு ஒரு கோபம். இந்த கோபங்களில் என்ன உதாகுது அப்படின்னா, இவங்க ஆதரவு அளித்து வந்த அரச ஆதரவை விலக்கிக்கிறாங்க. ஆட்சி கவுந்துருது, எலெக்ஷன் வருது 91. உடனே எலெக்ஷன். இது சம்பவம் இதுதான். இவர் சொல்ல அவர் கேட்க, போராட்டம் வெடிக்க, என்ன சந்தேகப்பட்டீங்களான்னு கேட்க, அப்போ ஆதரவு கொடுத்த ஆதரவை விளக்க, சப்போர்ட்டை விளக்க, உடனே ஆட்சி கவிழ்ந்து தேர்தல் வருது 91. தேர்தல் பரப்புரைக்காக ராஜீவ்காந்தி தமிழ்நாடு வராரு. ஸ்ரீபெரும்புதூரில் அசாசினேஷன், படுகொலை செய்யப்படுகிறார். இப்போது யார் மேலே தப்புன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அந்த போலீஸ்கார் உண்மையிலேயே அவர் உளவு பார்க்க வரல, அவர் ஒரு இதாக நின்றுருக்கார், பின்னால் விசாரணைகளில் தெரியுது. ஆனால் உளவு பார்க்கப்பட்டதாக சந்தேகப்பட்டு ராஜீவ்காந்தி மனதில் ஒரு எண்ணம் தோன்றி, அந்த எண்ணம் ஒரு செயலாக மாறி, அந்த செயல் ஒரு எதிர்வினையை புரிந்து, அந்த எதிர்வினையில் அவருக்கு ஒரு மரணம் நிகழ்கிறது. இந்த கனெக்டிவிட்டி இருக்கு இல்லையா, இதை புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப பெரிய ஒரு புரிதல் வேணும், பட்டறிவு வேணும். இந்த கனெக்டிவிட்டியை தான் Pre-programmed computer, Pre-programmed நம்ம சொல்கிறோம். முன்னால் பதிவு செய்யப்பட்டது. யார் என்னன்னே தெரியாத ஒரு போலீஸ்காரனால எவ்வளோ பெரிய நிகழ்வு நிகழ்ந்து பாருங்க.
இது Pre-programmed. இந்த ப்ரீ ப்ரோக்ராம்டை அறிஞ்சிக்கணும் அப்படின்னா நாம் சில விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் அந்த ப்ரீ program அறிய முடியும். ப்ரீ ப்ரோக்ராம்டுப்பா, இதில் என்ன ஒரு பிற்போக்குத்தனம் வந்துரும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, ப்ரீ ப்ரோக்ராம்டுப்பா அந்த காணொலியில் கூட அவர் சொன்னார், ஏதோ ஒன்று ரெண்டு உதாரணங்கள் சொல்லி யாரோ வெற்றியாளர்கள் சொன்னாங்க, விவேகானந்தர் சொன்னார், ஐயா நெல்லைக்கண்ணன் சொன்னார் அப்படின்லாம் சொல்லிட்டு ஒரு இது சொன்னார்ப்பா. என்னது, நீங்கள் எல்லாம் ஒன்றும் பண்ணாதீங்க, நீங்கள் வாட்டு வீட்டில் தூங்குங்க, Pre-programmed, உங்களுக்கு பணம் வரணும்னா வந்து சேரும் அப்படின்னு ஒரு பிற்போக்குத்தனம் வந்துடக்கூடாது. நான் Pre-programmed சொன்னது மிக சரியாக விளங்கிக் கொள்ள வேண்டும். என்ன விளங்கிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் நான் சொல்லி இந்த உரையை முடிக்கிறேன். இது நம்மால் மாற்ற இயலுமா? இது நம் முன்னால் நிற்கும் ஒரு சவால், நாம் தீர்வு காண நினைக்கும் ஒரு சவால். நம் முன்னால் இருக்கும் ஒரு மனிதர், இந்த மனிதனை இந்த ஒரு நிகழ்வினை நம்மால் மாற்ற இயலுமா? இயலும் என்றால் முயற்சி செய்ய வேண்டும். இயலவில்லை என்றால் ஏற்றுக்கொண்டு மாற்ற முயற்சி செய்ய வேண்டும். அது இந்த இரண்டையும் தவிர்த்து மோதி பார்த்து விடுவோம் என்பதுதான் அறியாமை. இந்த ப்ரீ ப்ரோக்ராம்டுன்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பக்குவம் வந்துடும். அவங்க உடனே போய் சோம்பேறியாக இருக்க மாட்டாங்க, எல்லாம் விதிப்படி நடக்கும், நம்ம போய் தூங்கிடுவோம் அப்படின்ட்டு செய்ய மாட்டாங்க. அவங்களிடம் ஒரு பக்குவம் வெளிப்படும். அவர்கள் தாம் சிந்தித்ததை தெளிவாக எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு தன்மை கிடைக்கும். இந்த Pre-programmed கம்ப்யூட்டர்ஸில் இதான் நான் சொல்ல வர்றது. இதிலே நான் வந்து இன்னொரு காணொலியை வெளியிட்டிருக்கேன், rewiring the brain. Rewiring the brain, மூளையினுடைய சில பகுதிகளை வேலை செய்யும் விதத்தை வைத்து அதை ரீவயரிங் செய்ய முடியும். வயரிங்னா என்ன? ஒரு கட்டிடத்தில், ஒரு வீட்டில் ஒரு வயரிங் செய்திருப்பார்கள் வயர் கொண்டு. அதில் சில இடங்களில் வெளிச்சமான மின்சாதனங்களை நம்ம பயன்படுத்துறது. மின்சாதனங்கள் வெளிச்சமானன்ற விட விளக்குகள், மின்சாதனங்களை பயன்படுத்துகிறோம். இதை மாற்றணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா ரீவயரிங் பண்ணணும். ரீவயரிங் பண்ணால் இந்த பவர் கிடைக்கிற இடங்கள் அதெல்லாம் மாறும். ஆனால் ஒரு நாளும் உங்களுக்கு ரீவயரிங்கில் கிடைக்கக்கூடிய பவர் மின்சாரத்தை நீங்கள் மின்சாரம் தான், நீங்கள் ரீவயரிங் பண்ணி வேணால் இது பண்ணிக்கலாம். But that is a pre program. ஒரு இல்லம் இப்படித்தான் இருக்க வேண்டும், பாதுகாப்பான இல்லமாக, மின்கசிவு இல்லாத இல்லமாக இருக்க வேண்டாம், இப்படி தான் இருக்கணும்னு ஒரு இது இருக்கும், Pre-programmed. அதுதான் அந்த Pre-programmed என்ன. தொடர்ந்து நாம் இந்த காணொலியை பார்ப்போம், காணொலி விவாதிப்போம். உங்களுடைய பதில் உரையில் நான் எதிர்பார்க்கிறேன். இதுவரை யாரும் இதை குறித்து எதிர்வினையாற்றலை. ஒருவேளை எதிர்வினையாற்றும் அளவுக்கு நான் ஒரு அழுத்தமான ஒரு செய்தியை நான் சொல்லவில்லை என்று தெரியாது. தொடர்ந்து காணொலியை பாருங்கள், Subscribe பண்ணுங்கள். தொடர்ந்து காணொலி பார்ப்பதற்கு நீங்கள் இன்னொன்றும் செய்ய வேண்டும். நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.